நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் தற்போது டிஜே ஞானவேல் இயக்கத்தில் லைக்கா நிறுவனம் தயாரிப்பில் அதிக பொருட்செலவில் வேட்டையன் திரைப்படத்தில் நடித்து வருகிறார். வேட்டையன் திரைப்படம் பல இடங்களில் பல கட்டங்களாக மின்னல் வேகத்தில் நடைபெற்று வருகிறது. சற்று முன் வேட்டையன் திரைப்படத்தின் படப்பிடிப்பு தளத்திலிருந்து ஒரு சின்ன வீடியோ வெளியாக மீடியாக்களில் பரபரப்பை பற்ற வைத்துள்ளது. தலைவர் சும்மா மாசா கெத்தா கூலிங் கிளாஸ் போட்டு சட்டையை இன் பண்ணி ஸ்டைலாக பட்டையை கிளப்புறாரு. தலைவருக்கு வருஷங்கள் கூட கூட வயசு குறைந்து கொண்டே வருகிறது. வேட்டையன் படம் வெறித்தனமாக இருக்க போகுது. ஏன்னா படப்பிடிப்பு தளத்தில் இருந்து வெளியாகும் போட்டோக்கள் கிளிப்ஸ்களில் இருந்து தெரிகிறது படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும்னு. தலைவர் rajinikanth அவர்களும் பகத் பாசிலும் நடிக்கக்கூடிய காட்சிகள் தான் படமாக்கப்படுகிறது. ஏற்கனவே தலைவர் படப்பிடிப்பில் இருந்துதான் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மறைவு செய்தியை கேட்டு படப்பிடிப்பை நிறுத்திவிட்டு தான் விஜயகாந்த் அவர்களுக்கு இறுதி மரியாதை செலுத்த தலைவர் வந்திருந்தார். இப்போ மீண்டும் உடனடியாக தலைவர் படப்பிடிப்பில் கலந்து கொண்டு நடித்து வருகிறார். நம்ம தலைவர் நினைத்தால் இன்னும் ரெண்டு மூன்று நாட்கள் ஓய்வெடுத்து விட்டு பின்பு போகலாம். ஆனால் தலைவர் எப்பவுமே தொழிலுக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவர். அதனால தான் இன்றும் முதல் படத்தில் நடிப்பது போன்று இன்றும் நடித்து வருகிறார். தலைவரோட வெற்றிக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது.